சற்று முன் விஜயால் அடுத்த இருபது வருடத்திற்கு முதல்வராக முடியாது, உளவுத்துறை அதிர்ச்சி ரிப்போர்ட். அதாவது விஜய்க்கு சப்போர்ட் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் அதிமுக பாஜகவுக்கு இல்லை. அதே சமயம் vijay மீது குற்றம் சொல்லியும் அதிமுக பாஜகவுக்கு எந்த லாபமும் இல்லை. அதிமுக பாஜகவின் ஒரே குறிக்கோள் திமுக மட்டுமே. கரூர் சம்பவத்தை வைத்து எப்படியாவது திமுகவின் ஓட்டுகளுக்கு சேதாரத்தை உண்டு பண்ண முடியுமா என்று பார்க்கிறது என்று பத்திரிகையாளர் பிஸ்மி பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். மீடியா சர்க்கிள் என்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி, கரூருக்கு வந்து சேர்வதற்கு மாலை ஆறு மணிக்கு மேலாகிவிடும் என்று அங்கு காத்து கொண்டிருக்கும் மக்களிடம் அறிவித்து விடுங்கள் என்று vijay தன்னுடைய நிர்வாகிகளிடம் சொல்லியிருக்க வேண்டும். அதேபோல் கரூரில் என்ன நடந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களுடனே vijay நின்றிருக்க வேண்டும். ஆனால் சிக்கல் என்னவென்றால் அன்பில் மகேஷ், செந்தில் பாலாஜி போல விஜயும் அன்றைய தினமே கரூர் மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்திருந்தால் விஜயை பார்ப்பதற்கு மீண்டும் அங்கே கூட்டம் கூடியிருக்கும். அது மட்டுமில்ல, அசம்பாவிதம் நடப்பதற்கு முன்பே தம்மை நோக்கி செருப்பை வீசப்பட்ட நிலையில் தொடர்ந்து அங்கேயே தங்கியிருந்தால் ஏதோ ஒரு சமூக விரோத கும்பலால் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் கரூரிலிருந்து உடனே vijay கிளம்பிவிட்டார். அதே போல இதுவரை vijay ஊடகங்களை சந்திக்காமல் இருக்கிறார். இது அவருடைய விருப்பம். ஆனால் கரூரில் சம்பவம் நடந்ததுமே திருச்சி ஏர்போர்ட்டில் செய்தியாளர்கள் கேட்டபோது அவர்களிடம் இப்போதுதான் விஷயம் தெரியும், நாளை காலை விரிவாக பேசுகிறேன் என்று ஒற்றை வார்த்தை சொல்லியிருந்தால் அது ஏற்புடைய விஷயம். ஆனால் அங்கேயும் எதுவுமே சொல்லாமல் vijay சென்று விட்டார். மறுநாளாவது கரூர் சம்பவம் குறித்து vijay கருத்து கூறியிருக்க வேண்டும். ஆனால் இரண்டு நாள் கழித்து தான் வீடியோ பேசுகிறார். அந்த வீடியோவில் கூட பெரிய அளவுக்கு கிளாரிட்டி இல்லை. இது அனைத்துமே vijay செய்த தவறுகள். அதே போல தவெக நிர்வாகிகளிடமும் சர்ச்சைகள் வெடித்தன. vijay போலவே புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்றோரால் கரூருக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் விஜயை தவிர்த்துவிட்டு மற்ற நிர்வாகிகள் கரூருக்கு சென்றிருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு எங்கேயோ காணாமல் ஓடிவிட்டதை ஏற்க முடியவில்லை. ஒரு துயர சம்பவம் நடந்துள்ள நிலையில் தங்கள் மீது தவறில்லை என்றாலும் கூட தார்மீக பொறுப்பேற்று நிர்வாகிகள் சரணடைந்திருக்க வேண்டும். அது மக்களிடம் நன்மதிப்பை மேலும் பெற்று தந்திருக்கும். ஆனால் நிர்வாகிகள் தலைமறைவானதை சகிக்கவே முடியவில்லை. அரசியல் வாழ்க்கை என்றால் கைது, சிறைவாசம் போன்றவை தவிர்க்க முடியாதவை. இது இல்லாமல் அரசியல் செய்யவும் முடியாது. இதை கூட தவிர்ப்பது தவெகவுக்கு கெட்ட பெயரை தந்துவிட்டது.
vijay வந்தால் தனக்கான வெற்றி நிச்சயம் என்று எடப்பாடியும் உறுதியாக நம்புகிறார். எனவே எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தவியை தவித்து வருகிறார். ஆனால் விஜயை பொறுத்தவரைக்கும் இந்த முறை தனித்துதான் போட்டியிட வேண்டும். காரணம், அதிமுகவுடன் பாஜக இருப்பதால் கண்டிப்பாக அந்த கூட்டணிக்கு vijay போக மாட்டார். இதுதான் உண்மை. விஜயை சப்போர்ட் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் அதிமுக பாஜகவுக்கு இல்லை. அதே சமயம் vijay மீது குற்றம் சொல்லியும் அதிமுக பாஜகவுக்கு எந்த லாபமும் இல்லை. ஆனாலும் கரூர் சம்பவத்தில் vijay மீது தவறில்லை என்று பாஜக அதிமுக தொடர்ந்து சொல்ல காரணம், திமுக மீது பழியை போட்டு திமுகவுக்கு நெருக்கடி தந்து அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அகற்ற இதை பயன்படுத்தி கொள்ளலாம், திமுக வாக்கு வங்கியின் சேதாரத்தை ஏற்படுத்தலாம் என்ற நோக்கம்தானே தவிர விஜய்க்கு சப்போர்ட் செய்வதற்காக கிடையாது. ஐநூறு கோடி ரூபாய் வருமானத்தை தூக்கி போட்டுவிட்டு vijay அரசியலுக்கு வந்தது எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்கவா? அதேபோல் விஜயை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்கவா எடப்பாடி கட்சி நடத்திட்டு இருக்காரு. எனவே இதுவே முரணானது என்பதால் அதிமுக தவெக கூட்டணி என்பது இந்த தேர்தலில் சாத்தியமில்லை. தனித்து நின்று போட்டியிட்டால் ஓட்டுகள் பிரிந்து திமுகவுக்கு தான் சாதகமாகும் என்று அனைவருக்குமே தெரியும். அதற்காக பாஜகவுடன் கூட்டணி என்று vijay போக மாட்டார். அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்பார்த்த வெற்றி தவெகவுக்கு கிடைக்காது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் தான் தவெகவுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதும் விஜய்க்கு நன்றாகவே தெரியும் என்றெல்லாம் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் vijay கரூருக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கரூர் செல்வதில் vijay இப்போதைக்கு ஆர்வம் காட்டவில்லை என்று கூறப்படுகிறது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு தலைமறைவாக இருந்த தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோர் சமீபத்தில் விஜயை சென்னையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் சந்தித்தனர். விஜயின் கரூர் பயணம் குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருடனான சந்திப்பிற்காக ஒரு தனியார் மண்டபம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு நடைபெறும் தேதி, இடம் மற்றும் எதிர்பார்க்கப்படும் கூட்டத்தின் அளவு குறித்த விவரங்களை கட்சி சார்பில் கரூர் காவல் கண்காணிப்பாளரிடம் தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பு பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறையும் ஏற்படுத்தாத வகையிலும் பங்கேற்பவர்களுக்கு சிரமம் விளைவிக்காத வகையிலும் நடைபெறுவதை உறுதி செய்வதே திட்டம் என்று நிர்மல்குமார் தெரிவித்தார். சாட்சிகளை அச்சுறுத்தி வாக்குமூலங்களை திரிக்க முயற்சிகள் நடந்ததாகவும் சிபிஐ விசாரணையின் போது உண்மை வெளிவரும் என்றும் அவர் கூறினார்.
உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூபாய் இருபது லட்சம், காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் என நிவாரணம் வழங்குவதாக கட்சி ஏற்கனவே அறிவித்துள்ளது. இந்த நிவாரணத் தொகை முறையாக விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்ய ஆதார் இணைப்புடன் கூடிய சரிபார்ப்பை ஆனந்த் தனிப்பட்ட முறையில் மேற்பார்வையிட்டு வருகிறார். இதற்கிடையில் தமிழக வெற்றி கழக உறுப்பினரும் ஒரு தனியார் கல்வி குழுமத்தின் தலைவருமான என் மேரி வில்சன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஐயாயிரம் வாழ்நாள் நிதி உதவி, குழந்தைகளின் பள்ளி படிப்பு முதல் உயர்கல்வி வரை முழு கல்வி உதவி மற்றும் மருத்துவ காப்பீடு ஆகியவற்றை வழங்கத் தொடங்கியுள்ளார். விஜயின் கரூர் vijay தொடர்பாக ஆலோசனை செய்த முதல்வர் ஸ்டாலின், நாம் எதையும் தடுக்க முடியாது. vijay முறையாக அனுமதி கேட்டால், போலீசிடம் கடிதம் கொடுத்தால் கண்டிப்பாக முறையாக அனுமதி கேட்டால் அனுமதி கொடுங்கள். நாம் எதையும் தடுக்க வேண்டாம். அவர்கள் கேட்கும் கோரிக்கைகளை பாருங்கள். பொதுவாக விதிக்கப்படும் அதே கட்டுப்பாடுகளை மட்டுமே விதியுங்கள். கூடுதல் பாதுகாப்பு கேட்டால் தீபாவளி பாதுகாப்பிற்கு இடையே அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தி உள்ளதாக கூறப்படுகிறது. கரூர் செல்வது குறித்து vijay கொஞ்சம் யோசித்துவிட்டு கரூர் செல்லலாம். நான் போனால் சரியாக இருக்காது. என்னிடம் யாராவது நேரடியாக கேள்விகளை கேட்டால் சரியாக இருக்காது. சிலர் சட்டென கோபப்பட்டால் பிரச்சனை ஆகிவிடும். அதனால் நாம் யோசித்து செல்லலாம். முதலில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் போகட்டும். அவர்கள் போய்விட்டு வந்த பின் நாம் போவதை பற்றி யோசிக்கலாம் என்று vijay கூறியதாக தெரிகிறது. விஜயின் இந்த நிலைப்பாடு தவெக நிர்வாகிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பத்து நாட்களில் அரசியல் கட்சிகள் ரோடு ஷோ நடத்த வழிகாட்டு நெறிமுறைகளை விரைவாக வகுக்க தமிழக அரசு உத்தரவிட்டனர். இதன் மூலம் தமிழக வெற்றி கழகம் ரோடு ஷோ போன்று இனி நடத்த முடியாதது தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே கரூர் சம்பவத்திற்கு பிறகு vijay வெளியே வராமல் பனையூரிலே இருந்து வருகிறார். கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை அவர்களது இடத்திற்கு சென்று சந்திக்காமல் அவர்களை சென்னை வரவழைத்துள்ளார். இப்படியாக vijay வெளியே வராமல் கட்சி பணிகளையும் அவர் முடக்கியுள்ளார். இது அவரது கட்சிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என அரசியல் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.